அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. எல்லா வீடியோக்குமே இவங்க முக்கியமான பதிவு முக்கியமான பதிவுன்னு தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. இது நிஜமாகவே நீங்கள் அவசியம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஞ்சல் நித்திகாவை பற்றி நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வந்து ஒரு மூன்று வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா அந்த முதல் வீடியோ போடும்போதே அவங்கள வந்து நான் சொன்ன முறையில் அழைச்சதுனால நிறைய சகோதரிகளுக்கு வந்து பணவரவு உண்டாச்சு, எனக்கு தேவையான பணம் வந்து கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி நிறைய வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு நாலஞ்சு நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து கூட காட்டியிருந்தேன். இன்னும் நிறைய வந்து இருக்குது. உங்களுக்கு நான் சொல்கிறதுல நம்பிக்கை இல்லைன்னா அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் பார்க்கும்போது தெரிஞ்சுக்குவீங்க. சரி, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிடைக்கல, எனக்கு வேறு ஆல்டர்னேட் மெத்தட் வந்து சொல்லுங்கன்னு சொன்னீங்க. உடனே உங்களுக்காக இன்னொரு மெத்தடு குறித்து நான் அடுத்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அதன்படி கூப்பிட்ட நிறைய பேர்த்துக்கும் வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிருக்குது. அதுலேயும் கூட நான் சிலதெல்லாம் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷார்ட்ஸ் வீடியோவில் எல்லாம் வந்து காட்டியிருப்பேன். பின்டு கமெண்டில் வந்து இருக்கும். இவை தவிர நீங்கள் வீடியோ பார்க்கும்போது கீழே கமெண்ட் செக்ஷனில் படிச்சிங்கன்னா அவங்க எல்லாருமே அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரி வந்து சொல்லியிருப்பாங்க. இப்படி நான் ஒவ்வொருத்தவங்களுடைய அந்த சக்ஸஸ் ஸ்டோரியை படிச்சுட்டு இருக்கும்போது கீழே நிறைய பேர் ஒரு முக்கியமான மூன்று தவறுகள் வந்து பண்ணியிருந்தீங்க. பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து பணம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தீங்க. அந்த மூணு தவறுகளை நீங்கள் செஞ்சீங்கங்கும்போது எப்படி வந்து நித்திகா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு எனக்கு வந்து தெரியல. இது சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் அந்த மூன்று தவறுகள் செஞ்சுருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து பண உதவி வந்து கிடைக்காதுங்க. ஏன்னா அவங்க வந்து நம் சாதாரண ஒரு நம்மளை மாதிரி மனுஷங்க வந்து கிடையாது. இப்போது நம்மக்கிட்ட யாராவது ஏதாவது சொன்னாங்க அப்படிங்கும்போது நாம் வந்து அதை நம்புறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா அடுத்தவங்க எந்த எண்ணத்தில் நம்மக்கிட்ட பழகுறாங்க, அவங்க எந்த எண்ணத்தில் ஒரு விஷயத்த பேசுகிறாங்கன்னு கூட கெஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரிலாம் வந்து உஷாராக இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து மனுஷங்களான நாமளே வந்து இருக்கோம். அவங்க வந்து ஒரு ஏஞ்சல், அதையும் தாண்டி அவங்க ஸ்பிரிட், சரிங்களா, தூய ஆவி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட வந்து நம்ம எந்த அளவுக்கு உண்மையாக நேர்மையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் வந்துட்டு நமக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து அதை மீறும்போது அவங்க உங்களுக்கு வந்து பலன் கொடுக்க மாட்டாங்க. அதுதான் வந்து உண்மை. ஒத்துக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கசப்பாக இருந்தாலும் அதுதான் வந்து உண்மை. சரி, எது எப்படியா இருந்தாலும் சரி, இனிமேல் இப்போது நான் சொல்லக்கூடிய அந்த மூன்று தவறுகள் யாராவது செஞ்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை வந்து திருத்திக்கோங்க. திரும்பவும் ஒரு முறை நம்பிக்கையோடு வந்து அவங்கள அழையுங்க. கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. சரி, அது என்ன மூன்று தவறுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், நீங்கள் அமைதியான இடத்துல உட்காந்துருந்தா உங்களை பேரை மூணு தடவை வந்து நீங்கள் உச்சரிச்சுக்கணும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கேளுங்க. இப்போ உங்களுக்கு பணம் வந்து இப்போது எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தால் இந்த ரெண்டு நாளைக்குள்ளே ஒரு முக்கியமான பிரச்சனையை நான் வந்து சமாளிச்சிருவேன், சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அதை மட்டும்தான் வந்து கேட்கணும். எனக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எங்கள் வீட்டில் வந்து இப்படி உடம்பு சரியில்லை, எனக்கு வந்து கடன் இவ்வளோ இருக்குது, எனக்கு வந்து நோய் இவ்வளோ இருக்குது, எனக்கு வந்து மெடிக்கல் செலவு இருக்குது, ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க, அதனால் எனக்கு பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எதிர்மறையான வார்த்தைகள், அதாவது நோய், கடன் இது மாதிரி எதுவுமே வந்துட்டு நீங்கள் சொல்லக்கூடாது. அது தீர்றதுக்கு அந்த ஆப்ரேஷனுக்கு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும்தான் நீங்கள் நித்திகா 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 அப்படின்னு கூப்பிட்டுட்டு I need five lakhs இல்லைன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லணும். மறக்காமல் thank you அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் சொல்லணும். ஹம்பிளாக, அதாவது ஆர்டர் போடாமல் அன்போடு வந்து டியர் நித்திகா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கூப்பிடணும். இதெல்லாம் வந்து நீங்கள் இதுக்கு முந்தைய பதிவுலேயே பார்த்துருப்பீங்க. முதல் தவறு என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதாவது எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்மளுடைய அந்த கஷ்டத்தை அந்த இடத்துல மென்ஷன் பண்ணக்கூடாது. என்ன வேணுமோ அதை மட்டும்தான் நம்ம கேட்கணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள சோதிக்கிறதுக்காக, அதாவது இந்த வீடியோவில் வந்து ரெண்டு லட்சம் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்களே, மூணு லட்சம் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்களே, நாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில பேர், எல்லாரும் இல்லை, சில பேர் வந்து அவங்கள டெஸ்ட்டு பண்ணுற மாதிரி வந்து கேட்குறீங்க. நான் லாஸ்ட்டு பதிவில் கூட வந்து சொல்லியிருந்தேன், எனக்கு வந்து கொடுக்கறதுன்னு தான் கொடுக்குறீங்க, ஒரு ரெண்டாயிரம் கோடி கொடுத்துட்டு அப்படியே சிஎம் போஸ்ட்டையும் கொடுங்க அப்படின்னு. இப்படி வந்து நம்மக்கிட்ட, அதாவது சாதாரணமான ஒரு மனுஷங்கக்கிட்டே இந்த மாதிரியெல்லாம் குதர்க்கமாக பேசும்போது நமக்கு வந்து கோ கோபம் வரும். அவங்க வந்து ஒரு ஏஞ்சல், எல்லா பக்கமும் காற்றுல கூட கலந்துருப்பாங்க. அவங்கக்கிட்ட நாம் வந்து இது மாதிரி வந்து பிஹேவ் பண்ணக்கூடாது, இது தப்பு, சரிங்களா? அந்த மாதிரி வந்து பண்ணவே பண்ணாதீங்க. அதே போல் டெஸ்ட்டு பண்ணுறதுக்காக, இது வந்து சொன்னால் கிடைக்கும்னு சொல்கிறாங்களேங்கிறதுக்காக தேவையே இல்லாமல், நமக்கு பண தேவை இல்லாத போதும் அவ்வளோ கொடுங்க இவ்வளோ கொடுங்க அப்படி வந்து கேட்கக்கூடாது. அதாவது அவங்கள நீங்கள் டெஸ்ட்டு பண்ணக்கூடாது, அவங்க கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் டெஸ்ட்டு பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. இது வந்து ரெண்டாவது காரணம், ரெண்டாவது தவறுன்னு சொல்லலாம். மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு எமர்ஜென்சியாக உண்மையாக இப்போதைய பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு எவ்வளவு வேண்டுமோ அதை மட்டும்தான் நீங்கள் வந்து கேட்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எனக்கு ஒருத்தங்க ரெண்டு லட்சம் கடன் வாங்கிட்டு போயிட்டாங்க என்கிட்ட. அவங்க வந்து இன்னும் திருப்ப தரவே இல்லை, எப்போ தருவாங்கன்னு எனக்கும் தெரியல. ஆனால் அவங்க ஏமாத்திடுவாங்களோன்னு பயமாக இருக்குது. அவங்க எனக்கு சீக்கிரமாக அந்த ரெண்டு லட்சத்தை கொடுக்கணும். இது பார்த்திங்கன்னா நேர்மையான கோரிக்கை, ஏன்னா என்னுடைய காசு, அது என்னுடைய உழைப்பு. அப்போ வந்து நான் சொல்லுவேன், எனக்கு ரெண்டு லட்சம் வேணும் நித்திகா அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க யார் என்னை ஏமாத்துனாங்களோ அவங்க அவங்களுடைய மனசை மாற்றி அந்த ரெண்டு லட்சத்தை வந்து எனக்கு கொடுக்க வைப்பாங்க. இந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி, இப்போ ஒரு ஐம்பதாயிரரூபா வந்து தேவைப்படுது அப்படிங்கும்போது அது ரொம்ப உண்மையாகவே உங்களுக்கு தேவை, இந்த நாள்லேயே தேவைப்படுது, இன்னும் ரெண்டு நாளில் தேவைப்படுது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் நிறைய பேர் கமெண்ட்டில் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, உங்களுடைய முழு வாழ்க்கையை வாழ்வதற்கு தேவையான பணத்தை வந்து கேட்குறீங்க. அஞ்சு கோடி கொடுங்க, வீடு கொடுங்க, காரு கொடுங்க அப்படின்ட்டுலாம் வந்து கேட்குறீங்க. எனக்கு படிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வந்து நான் எந்த அளவுக்கு மனுஷங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலை ஒவ்வொருத்தங்களுக்குமே இருக்குதுங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஏஞ்சல் வந்து உதவி செய்யறதுக்குன்னு தயாராக இருக்காங்க. அவங்களுடைய நேரத்தையும் கெடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணுறது தப்பு. உங்களுடைய ஃபுல் லைஃப் செட்டில்மெண்ட்டுக்கெல்லாம் வந்துட்டு அவங்க தரமாட்டாங்க. உண்மையாக உடனடியாக உங்களுக்கு இந்த பணம் தேவைப்படுது அப்படின்னா மட்டும்தான் வந்து அவங்க உங்களுக்கு உதவி வந்து செய்வாங்க. எனக்கு மூணு கோடி கொடுங்க, சொந்த வீடு கொடுங்க, காரு கொடுங்க அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அவங்க வந்து தரவே மாட்டாங்க. சரிங்களா? அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கேட்குறதுன்னு தான் கேட்குறோம், கொஞ்சம் சேர்த்து கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தவறுகள் பண்ணிங்கன்னா ஏஞ்சல் நித்திகா மட்டும் கிடையாது, வேறு எந்த ஏஞ்சலை நீங்கள் கூப்பிட்டிங்கனாலும் கண்டிப்பாக வந்து அவங்க உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. எனக்கு இப்படி நெகட்டிவாக பேசுகிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் வந்து தெரியாமல் சிலர் வந்து தவறு பண்ணிடுவீங்க. அப்போது அது தவறுங்கிறத நான் சுட்டி காட்டுறது என்னுடைய பொறுப்புன்னு நினைக்கிறேன். அதனால் நான் உங்களுக்கு சொன்னேன்னா இது போல் யாராவது கேட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது இனி அந்த தவறை வந்து நீங்கள் பண்ண மாட்டீங்க. நான் சொன்ன முறையில் தான் வந்துட்டு ட்ரை பண்ணுவீங்க. இதன் மூலமாக மற்றவங்களுக்கெல்லாம் வந்து பணம் கிடச்சிச்சு இல்லையா, அதெல்லாம் எப்படி நடந்திருக்கும் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு சிலர் தான் கிடைக்கல கிடைக்கலன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படிங்கும்போது மற்றவங்களுக்கு கிடச்சிச்சு நமக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது தப்பு எங்கேயோ நடந்திருக்கு, நாம் வந்து சரியாக அவங்களை கனெக்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி மூணு தவறுகள் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மூணையும் வந்து இனி பண்ணாதீங்க. நான் வீடியோவில் எப்படி சொல்லியிருக்கிறேனோ அது மாதிரி வந்துட்டு நீங்கள் அலையுங்க. கண்டிப்பாக நான் அந்த ரெண்டு பதிவில் சொன்ன முறைப்படி நீங்கள் கூப்பிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக வந்து வருவாங்க. அதையும் தாண்டி நீங்கள் இந்த தவறும் பண்ணலை, நான் சொன்ன முறைப்படி கூப்பிட்டும் வரல அப்படிங்கும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இன்னும் ரெண்டு வழிமுறைகள் வந்து இருக்குது. அந்த ரெண்டையும் நான் எப்போ டைம் கிடைக்குதோ அந்த சமயத்தில் உங்களுக்கு வீடியோவில் வந்து கொடுக்குறேன். அது வரைக்கும் நம்பிக்கையோட அந்த ரெண்டு மெத்தடையும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுலேயும் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.